Beema Raja Iyer sir சொல்லுங்க, மேஷ ராசியினருக்கு வரக்கூடிய வாரம் எப்படி அமைய போகுது?
மேஷராசி என்பவர்களுக்கு இலக்கை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு பயணம் தொடங்க போகின்றது. உங்களுடைய கோல் எது அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணலாம். ஏற்கனவே முடிவு பண்ணி இருந்தால் அதை நோக்கி பயணிக்கலாம். இந்த வாரத்தில் சந்திரனாகப்பட்டவர் ராசிக்கு 5ஆம் இடத்துல தன்னுடைய சஞ்சாரத்தை பயணத்தை தொடங்குறார். சிம்ம ராசியில பூர நட்சத்திரத்தில். அப்படியே 6, 7, 8ஆம் இடம் வந்து இந்த வாரம் பூர்த்தி ஆகும். 8ஆம் இடம் viruchigam. அந்த இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறாங்க. அப்போ சந்திரன் சூரியனை நோக்கி பயணித்து அவரோடு போய் சேர்றார், இணையறார். அந்த சூரியன்னு சொல்லக்கூடியவர் வந்து ஆத்ம காரகன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ நம்ம எல்லாருமே ஆத்மா, ஜீவாத்மா, பரமாத்மா கிட்ட இருந்து வந்திருக்கோம். ஏதோ ஒரு காரணத்திற்காக இங்க நம்ம வந்திருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் பிறவியின் நோக்கம் ஒன்று இருக்கிறது. அப்போ உங்களுக்கு என்ன நோக்கன்றதை தெரிஞ்சுட்டு அதுக்கான பயணத்தை நீங்க செய்யலாம். இப்போ இந்த வாரத்துல சூரியனும் புதனும் 8ஆம் இடத்துல இருக்காங்க. போன வாரத்துலயும் அங்கதான் இருந்திருப்பாங்க, அடுத்த வாரமும் அங்கதான் இருந்தாலும் பலன்கள் மாறும். ஏன்னு சொன்னா அந்த சூரியன் புதனோடு சந்திரன் வந்து சேரப்போறாரு. மறுபடியும் சூரியன் புதன் சந்திரன் 3 பேரும் உங்களுடைய ராசிக்கு அந்த 8ஆம் இடத்துல வந்து சேரணும்னு சொன்னா சந்திரன் அடுத்த மாதத்திலே மீண்டும் வருவாரு. ஆனா சூரியன் அப்படியே போயிட்டு மீண்டும் வருவதற்கு ஒரு வருட காலம் ஆகும். அதனால ஒவ்வொரு நாளின் பலனும் மாறுபடும், அது நமக்கு பலன் தரும். ஒவ்வொரு வாரத்தின் பலனும் மாறுபடும். எதனால இதை சொல்றோம்னா இந்த வாரத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்றதுக்காக. அப்போ இந்த வாரத்துல நீங்க எதுக்காக பிறந்திருக்கிறோம், என்ன பண்ணணும், நம்மால நம்ம குடும்பத்துக்கு என்ன நடக்கும், நம்மால உலகத்திற்கு என்ன நடக்கும், நமக்கு நம்ம என்ன பண்ணிக்க முடியும், அப்படியாக சிந்தித்து செயல்படலாம். இந்த வாரத்துல ஏகாதசி இருக்கிறது. ஸ்மார்த்த வைஷ்ணவ ஏகாதசின்னு சொல்லி 2 நாள் வரும். பிரதோஷ விரதம் இருக்கிறது. மாதந்தோறும் வரக்கூடிய மாத சிவராத்திரி விரதம் இருக்கிறது. வாரத்தினுடைய கடைசியில அமாவாசை வருகிறது. இதெல்லாம் இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள். இதுல உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க நாளை தேர்ந்தெடுத்து விரதம் இருக்கலாம், கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அதை செய்யும்போது நற்பலன் உண்டாகும்.
அப்ப மேஷ ராசியினர் சிந்தித்து செயல்பட்டா இந்த வாரம் சிறந்த வாரமா இருக்க போகுது இல்லையா சார்? ரிஷப ராசியினருக்கு எப்படி இருக்க போகுது சார்? சிறப்பான வாரமா இருக்க போதா? வீட்லயும் அலுவலகத்திலையும் அவங்களுடைய சூழல் எவ்வாறு இருக்க போகுது
ரிஷபராசி என்பவர்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்துல ராசிநாதனா இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ இருக்கார். அந்த சுக்கிரன் வந்து அடுத்த வாரத்துல 9ஆம் இடத்திற்கு மாறிவிடுவார். அப்ப ராசிநாதன் சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு உங்களுடைய காரியங்களை செய்யற மாதிரி இருக்கும். குருவோடு பரிவர்த்தனை பண்றதுனால அந்த காரியத்துல உங்களுக்கு பலன் கிடைச்சிடும். ஆனா செய்யறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ரெண்டாவது, பருவ வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கோ அல்லது மத்தியம வயதுல இருந்தாலும் கூட கையில பணம் இருக்கு, டைம் இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது என்டர்டெயின்மெண்ட்டு, அப்போ சிற்றின்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய தீய பழக்கங்கள், தீய எண்ணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர்த்துட்டா போதுமானது. அதற்கு நீங்க என்ன பண்ணலாம்னு சொன்னா உங்களை பிஸியா வச்சுக்கணும். நீங்க ஒரு பிளான் பண்ணிடணும், இன்னென்ன நாள்ல நம்ம இதை இதை பண்ண போறோம், இதெல்லாம் கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியாக திட்டமிட்டு செயல்படும் போது இந்த வாரம் உங்களுக்கு நற்பலனை தரும்.
சார்? ரிஷப ராசியினருக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்றது மட்டும் இல்லாம என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்றதையும் ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
midhunam ராசியினருக்கு எப்படி இருக்க போகுது சார்? நல்ல பலன்கள் கிடைக்க போதா? சாதகமான வாரமா இது இருக்க போதா?
மிதுன ராசி அன்பர்களுக்கு கட்டாயம் இந்த வாரம் சாதகமாக தான் இருக்கும். சுக்கிரன் வந்து ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். பொதுவாக நம்ம இந்த பலன் சொல்றதுல ஜாதகத்தை வைத்து ஒரு தனி நபருக்கு lagnam, லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குன்னு சொல்றதுக்கும், இப்போ வார பலன், தின பலன், மாத பலன், வருட பலன் சொல்றதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது. இப்போ சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாரு. அப்போ சுக்கிரன்னு சொல்லக்கூடியவர் வந்து ஒருத்தரை சுகவாசியா வச்சுப்பார். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுகபோகங்களுக்கும் காரணமானவர் சுக்கிரன் தான். அப்போ அவர் 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு நன்மையை செய்யக்கூடியவர், பூர்வ புண்ணியாதிபதி. அதனால நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. அப்போ midhunamனு சொல்லும்போது உங்களுக்கு வந்து நல்ல கல்வி எல்லா விஷயத்துலையும் வந்து நுண்கலைன்னு சொல்லுவோம். ரொம்ப ஈடுபட்டு ஆராய்ந்து பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய அந்த சமயோசித்தம், சாமர்த்தியம், புத்தியெல்லாம் இருக்கும். அதை இப்போ நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். அந்த புதனோடு சுக்கிரன் சேர்றாருன்னு சொல்லும்போது கலையிலேயோ அல்லது மருத்துவம் சம்பந்தமாகவோ பொதுவாக அறிவியலோ ஏதோ ஒன்றில் ஆராய்ச்சி செய்யக்கூடிய அளவிற்கு கூட நீங்கள் உங்களை வளர்த்து கொள்ளலாம். அப்போ ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கும், இன்னொரு பக்கம் அந்த சந்தோஷம் உங்களுடைய டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணுறீங்க இல்லையா, ஜெயிக்கிறீங்க இல்லையா, வெற்றி பெறீங்க இல்லையா, அதனால கிடைக்கக்கூடிய சந்தோஷமாகவும் இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அனுகூலமாக இருக்க போகின்றது. எந்த வகையில் அப்படின்னு கேட்கும்போது, அரசாங்க ரீதியாக உங்களுக்கு ஏதாவது காரியம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். அரசு உத்தியோகம்தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளை இப்போ நீங்கள் செய்யலாம். அரசாங்கத்திடத்திலிருந்து உங்களுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் வரணும், நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதற்கான முயற்சிகள் செய்யலாம். வழக்கு வியாஜ்யங்களில் வந்து தீர்வு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. தந்தை வழியிலிருந்து கிடைக்கக்கூடிய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். உங்களுடைய ராசின்னு சொல்லக்கூடியது வந்து செவ்வாயால் இப்போ ஆக்கிரமிக்கப்பட்டு இருக்கின்றது. ராசிநாதன் சந்திரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல சிம்ம ராசியில தன்னுடைய பயணத்தை தொடங்கி விருச்சிக ராசியில பூர்த்தி செய்கிறார். அப்போ viruchigam சொல்லக்கூடிய செவ்வாயுடைய வீட்டுல சூரியன் இருக்காரு. அந்த செவ்வாய் கடக ராசியில இருக்காரு. அந்த சந்திரன் சூரியனுடைய வீட்டுல இருக்கார். இப்படியான ஒரு பரிவர்த்தனையோடு இந்த வாரம் தொடங்குகின்றது. அப்போ மேற்சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்குன்றதுக்கான கிரகங்களுடைய அனுகூல பலன் இதுதான். இதற்கு பிறகு உங்களுடைய 100% முயற்சி உழைப்பு இருந்தா கட்டாயம் அந்த பலனை நீங்க பெறலாம்.
அப்போ கடக ராசியினருக்கு ஒரு அனுகூலமான வாரமா தான் இந்த வாரம் அமைய போகுதுன்னே சொல்லலாம் இல்லையா சார்? சிம்ம ராசியினருக்கு எப்படி இருக்க போகுது சார்? சாதகமான வாரமா இருக்க போதா, இல்ல அவங்க கவனமா இருக்கணுமா சார்?
சிம்மராசி அன்பர்கள் இந்த வாரத்துல கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும். இயற்கையிலேயே ஒவ்வொரு நபருக்கும் ஒரு குணாதிசயம் இருக்கும், அதை மாற்றிக்கொள்ளவே முடியாது. தசாபக்தின்னு சொல்லக்கூடியது வந்து நம்ம நல்லா இருப்போம், கஷ்டப்படுவோம் அப்படின்ற நம்முடைய செல்வ வளத்தையோ நம்முடைய ஆரோக்கியத்தையோ சொல்லுமே தவிர, ஒரு மனிதனுடைய குணம் என்பது மாறாது. அப்படி சிம்மராசி நீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு ஆளுமையான நபர், யாருக்கும் கீழ்ப்படிய மாட்டீங்க, எதற்காகவும் இறங்கி போக மாட்டீங்க. வேலையில் ஒரு பிரச்சனைனா கூட உங்க மேல தப்பு இல்லை, உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணால் தூக்கி போட்டு வந்துட்டே இருப்பீங்க. வேலை போயிட்டா இந்த மாசம் நம்ம என்ன பண்ணுவோம், இஎம்ஐக்கு என்ன பண்றது, பிள்ளைங்களோட ஃபீஸ் அப்படிலாம் யோசிக்கவே மாட்டீங்க. வந்து தான் அதை யோசிப்பீங்க. அப்படியான குணாதிசயம் கொண்ட நபர் நீங்க. ஆனா இப்போ இந்த காலத்துல இந்த வாரத்துல கொஞ்சம் பக்குவமா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. முதல்ல ராசியில சந்திரன் இருந்து வாரம் தொடங்குகின்றது. அந்த சந்திரன் சொல்லக்கூடிய ஒரு லக்னத்திலேயோ ராசியிலேயோ வரும்போது மனதுல வந்து அதிகமான எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கும். 7ஆம் இடத்துல சனி, 8ல ragu இதெல்லாம் இருக்கிறது. அது இல்லாம உங்க ராசிக்கு 5ல இப்போ சுக்கிரன் இருக்கார். அதனால நீங்க நிதானமாகவும் பக்குவமாகவும் இருந்தா அனைத்து நாள்லையும் உங்களுடைய அனைத்து பணிகளையும் மிகச்சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அப்படி இல்லைன்னு சொல்லும்போது காரியம் பெருசா வீரியம் பெருசான்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அப்ப எது தேவைன்றதை நீங்க முடிவு பண்ற மாதிரி இருக்கும்.
அப்ப சுருக்கமா சொல்லணும்னா சிம்ம ராசியினர் நிதானமாக சிந்தித்து செயல்படணும் இந்த வாரத்துல இல்லையா சார்? kanni ராசியினருக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது சார்?
kanni என்பர்களுக்கு இந்த வாரம் சாதகமா இருக்கும். இந்த வாரத்துல உங்களுடைய செயல்கள் வந்து சுலபமா இருக்கும். நீங்க படிக்கிறது வந்து அப்படியே ஆசிரியர் சொல்லி கொடுக்கும் போதே மனசுல பதிஞ்சிரும், அல்லது நீங்க படிக்கும் போதே உங்களுக்கு வந்து புரிஞ்சிரும். குறிப்பா கணிதம் வந்து நிறைய பேருக்கு வராது. எவ்வளோ டைம் நீங்க முயற்சி பண்ணாலும் அது உங்களுக்கு வந்து சிம்ம சொப்பனமா ரொம்ப கஷ்டமா இருக்கும், உங்களுக்கு பகீரத பிரயத்தனமா இருக்கும். ஆனா இந்த வாரத்துல அதுக்கு கூட உங்களுக்கு சுலபமான ஒரு அதை கற்றுக்கொள்வதற்கான வழி பிறக்கும். தானாவே சில பேருக்கு புரியும், சில பேருக்கு நல்ல ஒரு ஆசிரியர் இடத்துல போயிட்டு சிறப்பு வகுப்புல சேரக்கூடிய ஒரு அம்சம் இருக்கும். சில பேருக்கு மூத்த சகோதரனோ சகோதரியோ அவங்களுக்கு டைம் கிடைச்சி உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க தொடங்குவாங்க. இப்படி ஏதாவது ஒரு நபர் மூலமாக உங்களுக்கு வந்து உதவி கிடைத்து எது கடினமா இருக்கோ அது சுலபமாகும். வேலையில புதுசா சேர்ந்துருக்கீங்க, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு, ஒன்றும் புரியல. அந்த இடத்துல ஒரு சீனியர் வந்து உங்களுக்கு இப்படிதான் செய்யணும் அப்படின்றத பக்குவமா எடுத்து சொல்லிக் கொடுப்பார். பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டீங்க, பணம் இருக்கு ஒரு தைரியத்துல, ஆனா ஒண்ணுமே புரியல உங்களுக்கு, இப்போ ஒரு ஹெல்ப் கிடைக்கும். அப்படியாக கடினமான விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும், உங்களுடைய செயல்கள் சுலபமாகும். இது இந்த வாரத்தினுடைய பலன், பயன்படுத்தி கொள்ளுங்க.